Welcome to Sasi samayal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான கொழுக்கட்டை தான் பார்க்க போறோம். ராகி மாவு, உளுந்து மாவு இதெல்லாம் சேர்த்து பண்றதுனால அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான கொழுக்கட்டைங்க. உங்க குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு snacks பண்ணி தரணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க இதை வந்து ட்ரை பண்ணி தரலாம். எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? ஒரு பேன்ல கால் கப் கருப்பு உளுந்து அல்லது வெள்ளை உளுந்து எது வேணாலும் சேர்த்துட்டு இது மாதிரி லைட்டா கலர் மாறுற வரைக்கும் வறுத்தெடுத்துட்டு ஆற வச்சிருங்க. அதே பேன்ல கால் கப் அரிசி மாவு, அரை கப் ராகி மாவு சேர்த்துட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்க்கு வறுத்தெடுத்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டதும் ஒரு பவுல்ல வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருப்போம் இல்லையா, உளுந்து வந்து நல்லா நைஸா அரைச்சிட்டு சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட முக்கால் கப் துருவன தேங்காய், அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், கொஞ்சமா உப்பு, ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க வறுத்தெடுத்த நட்ஸ் எல்லாம் கூட இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதே பவுல்ல அரை கப் வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை, அரை கப் தண்ணி சேர்த்து ஜஸ்ட் அந்த வெல்லம் வந்து கரையிற வரைக்கும் மட்டும் கொதிக்க வச்சுட்டு அந்த சூடான வெள்ளை தண்ணியை மாவுல சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து மூடி வைக்கணும். ஆஹ் மூடி வைக்கும் போது அந்த மாவு வந்து நல்லா ஈரப்பதத்தை உறிஞ்சி நல்லா ஊறி வரும். ஊறினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம பிசைஞ்சு வச்சதை விட டைட்டா மாறிடும். ரொம்ப டைட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. இல்ல கரெக்டா இருக்குன்னா நீங்க அப்படியே வந்து கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். அதாவது உங்களுக்கு என்ன ஷேப்ல வேணும், ரவுண்டா கூட லட்டு மாதிரி கூட நீங்க உருட்டிக்கலாம். நான் இன்னைக்கு பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு ஆஹ் ஸ்டீம் பண்ண போறேன். இது மாதிரி ஷேப்க்கு பிடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஆவியில வேக வச்சீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான உளுந்து ராகி கொழுக்கட்டை ரெடி ஆயிடும். ஆஹ் நீங்க வந்து உளுந்துக்கு பதிலா பச்சை பயிறு கூட கால் கப் வந்து சேர்த்துக்கலாம். இது எதுக்கு சேர்க்கிறோம்னா உளுந்தோ அல்லது பச்சை பயிரோ சேர்க்கறதுனால இந்த ராகி கொழுக்கட்டை வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் உங்களுக்கு இதே சாஃப்ட்னஸோட மெயின்டைன் ஆகும். அதே மாதிரி ஹெல்த்தியும் கூட. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல recipe சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.